ஆந்திர பிரதேசத்தில் தனது முன்னாள் காதலனின் மனைவிக்கு H I V ஊசி செலுத்திய பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆந்திர மாநிலம் கர்னூலை சேர்ந்தவர் போயா வசுந்தரா. இவர் அதே பகுதியை சேர்ந்த மருத்துவர் ஒருவரை காதலித்து வந்திருக்கிறார். இதனிடையே அந்த மருத்துவர் கர்னூலில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வரும் மருத்துவரை கரம் பிடித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த போயா தன்னுடைய முன்னாள் காதலனின் குடும்ப வாழ்க்கையை சிதைக்க முடிவெடுத்துள்ளார். டாக்டரின் மனைவி ஸ்கூட்டியில் செல்லும் போது ஆள் வைத்து விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். அப்போது கீழே விழுந்தவரை காப்பாற்றுவது போல நடித்த போயா தான் மறைத்து வைத்திருந்த H I V virus கொண்ட ஊசியை பெண் டாக்டரின் மீது செலுத்தியுள்ளார். இதனால் அந்த பெண் டாக்டர் அதிர்ச்சியடைந்து கூச்சலிட்ட போது போயா அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார். உடனடியாக அங்கிருந்தவர்கள் பெண் மருத்துவரை அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அப்போதுதான் டாக்டருக்கு H I V ஊசி செலுத்தப்பட்டது தெரிய வந்துள்ளது. தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக பணிபுரியும் ஜோதி என்பவருடன் இணைந்து இந்த சதி செயலை அரங்கேற்றியுள்ளார் போயா. பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவரின் கணவர் அளித்த புகாரின் அடிப்படையில் நர்ஸ் போயா, அதே பகுதியை சேர்ந்த கொங்கே ஜோதி மற்றும் அவருடைய இரு மகன்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது நான்கு பிரிவுகளின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.